அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். பதிவு 5. ஒரு செயல் அப்போது வருத்தம் தந்தாலும் வேறொரு நற்செயலுக்கு நம்மை இட்டுச் செல்கிறது. ஒரு திரைப்பட பாடல் வரிகள். எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு. இரண்டாம் ஆண்டு முடிவில் அறையிலேயே மாமிச உணவு வாங்கி சாப்பிட்டார்கள். அது அவர்கள் விருப்பம். அதை நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாக சாப்பிடும்போது அதிகமாக தட்டில் சாதம் வைத்துவிட்டால் அதை மற்றவர் தட்டில் வைப்பார்கள். வீட்டிலேயே ஒருவர் தட்டில் மற்றவர் சாப்பிட மாட்டோம். சாதம் அதிகமாகிவிட்டால் டக்கென்று பக்கத்து தட்டில் சற்றென்று வைத்து விடுவார்கள் தோழிகள். அதனால்தான் அந்த செயல் வருத்தப்பட வைத்தது. நட்பு பெரிதா மாமிசம் பெரிதா? நீங்கள் சாப்பிடுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. எங்களுக்கு தெரியாமல் சாப்பிடலாம் அல்லவா? சரி, உங்கள் விருப்பம் என்று சொல்லி நானும் தோழி ஹேமாவும் வேறு அறைக்கு வார்டனிடம் கூட சொல்லாமல் உடனடியாக வந்துவிட்டோம். மறுநாள் வார்டன் ரோஸ்லின் மேரி கேட்டார்கள். விவரம் கூறிய பிறகு ஒன்றும் சொல்லவில்லை. இந்த அறையிலும் சாப்பிடுவார்கள். ஆனால் மாடிக்கு சென்று இலையில் சாப்பிட்டு வருவார்கள். சாப்பிடுவது எங்களுக்கே தெரியாது. இந்த வரிகளை மட்டும் சற்று கவனித்து கேளுங்கள். இங்கு வேறொரு பிரச்சனை. இந்த அறையில் உள்ள தோழி பானு எங்களுடன் அன்பாக பழக, முன்பு அறையில் இருந்த இருவர் எங்களுடன் அவ்வளவாக பேச வேண்டாம், அளவோடு பழகு என்று சொல்ல அவள் அதை கேட்கவில்லை. பின்னாளில் நடந்ததை சொல்கிறேன். பானு இறந்துவிட நான் 1980இல் சென்னை லேடி வெல்லிங்டனில் புலவர் பயிற்சி பெற சேர்ந்துள்ளேன். அங்கு பானுவை என்னுடன் பேசக்கூடாது என்று சொன்ன தோழியும் புலவர் பயிற்சிக்கு வருகிறாள். அவளுக்கு என்னை தவிர வேறு யாரும் திருவையாறில் படித்தவர்கள் இல்லை. நான் அன்று அப்படி சொன்னாயே என கேட்காமல் பழகினேன். ஆனால் நாங்கள் இருவரும் சேர்ந்து படிப்பதை பார்த்து கிரிஜா அக்கா அவர் போஸ்டலில் படித்ததாகவும் உங்களுடன் நானும் படிக்க வருகிறேன் என்றார். இவள் ஆரம்பித்து விட்டாள், அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காதே என்று. எனக்கும் சொல்லி காட்டுவதை தவிர வேறு வழியில்லை. நீ பானுவிடம் கூறியது எனக்கு தெரியும். இப்போது பார், இப்படி ஆகிவிட்டது. இதேபோல் நாளை நான் வேறு பள்ளியில் பணியாற்ற நீ கிரிஜா அக்கா பணியாற்றும் பள்ளியில் வேலை கிடைத்தால் என்ன செய்வாய்? நிரந்தரமானது எதுவும் இல்லை. ஒரு சொல் கூட இரு அன்பான நண்பர்களை பிரிக்கவும் முடியும், சேர்க்கவும் முடியும். மேலும் அந்த அக்காவிற்கு கொஞ்சம் வீசிங் ட்ரபிள் உண்டு. முதுகை கொஞ்சம் தடவித்தர சொல்வார்கள். நீ எதற்கு செய்கிறாய் என்று அதற்கும் என் கூட சண்டை. ஒருவர் கண்ணிற்கு எதிரில் துன்பப்படும் போது எப்படி பார்த்து கொண்டு இருப்பது? அந்த அக்கா கூடை பின்ன சொல்லிக் கொடுத்து பின்பு டீச்சிங் பிராக்டிஸ் போது 30 நாளும் அழகாக கொண்டை போட்டு விடுவார்கள். யாருக்கு என்றாலும் செய்வார்கள்.
மூன்றாம் ஆண்டு முதல் பானு வீட்டிற்கு செல்லத் தொடங்கினேன். நான் தோழி வீட்டிற்கு, ஆசிரியர் வீட்டிற்கு செல்வேன். என் அன்னையிடம் சொல்லிதான் போவேன். உணவு, உடை, ஒருவருக்கு ஒருவர் பேசுவது அவரவர் விருப்பம். எனக்கு பிடிக்கவில்லை என்றால் நான் ஒதுங்கிக் கொள்வேன். மற்றவர்கள் பேசக்கூடாது என்று சொல்ல மாட்டேன். எங்கள் நெருங்கிய உறவினருக்கும் எங்களுக்கும் ஒரு பிரச்சனை. ஆனால் பிறகு எல்லோரும் பேசினார்கள். நான் யாரையும் பேச வேண்டாம் என கூறவில்லை. இறுதியில்தான் நானும் பேசினேன். அன்பு தோழி பானுவின் அம்மா இப்போதுதான் 6/12/2024இல் இறந்தார்கள். அவர்கள் தாய் மாதிரி அல்ல, எனக்கு இன்னொரு தாயாக இருந்தார்கள். என் தந்தை 9ஆம் வகுப்பிலேயே இறந்து விட்டதால் நான் பல சமயம் அது பற்றி பேசுவேன், அழுவேன். உடனே பானு, ஐயா பிள்ளை நான் இருக்கேன், கவலைப்படாதே என ஆறுதல் கூறியது உடன் மட்டும் இல்லாமல் என் அன்னையிடம் அனுமதி பெற்று அவர்கள் வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள். நான் இருக்கும் நாட்களில் மட்டன் சமைக்க மாட்டார்கள். 3 மாதம் இருந்தால் கூட செய்ய மாட்டார்கள். வீடு சென்றவுடன் எங்கள் இருவருக்கும் முதலில் தலைவாரி விடுவார்கள். ஹாஸ்டல் என்பதால் பேன் வந்துவிடும். கல்லூரியில் படிக்கும் எங்களுக்கு அவர்கள் தலைவாருவார்கள் அன்புடன். பின் தெருவிற்கு சென்று யார் வீட்டிலாவது முருங்கைக்கீரை வாங்கி வருவார்கள். முருங்கைக்கீரை கேட்டாலே நான் வந்திருக்கிறேன் என்று அந்த தெருவிற்கே தெரிந்துவிடும். காரமும் கொஞ்சம் அதிகம் வை என்பாள். பானு உடனே சொல்வாள், காரமாக வை என்று. யாரையும் சாப்பிடு என்று கூறமாட்டேன், உன்னை என்னவோ சொல்ல தோன்றுகிறது என்பாள். அவர்கள் அம்மா எது வாங்கினாலும் முதலில் எனக்கு போட்டு பார்த்துவிட்டு பிறகு அவர்கள் போட்டுக்கொள்வார்கள். என்ன பிடிக்கும் என்று கேட்டு கேட்டு பார்த்து செய்வார்கள். ஒரு முறை மேலிருந்து பாத்திரம் எடுத்தபோது பெரிய இட்லி தட்டு இருந்தது. இந்த பெரிய இட்லியை எப்படித்தான் சாப்பிட்டார்களோ என்க நான் சாப்பிடுவேன் என்றாள் அவள். அப்போது பந்தயம் என்றேன். அவள் அம்மா இட்லி ஊற்ற அவளால் ரொம்பவே சாப்பிட முடியவில்லை. அம்மா, நான் உன் பெண்தானே, கொஞ்சம் சிறியதாக ஊற்றக்கூடாதா என்றாள். நியாயம் என்றால் நியாயம்தான், நீ அப்போ பந்தயம் போட்டிருக்க கூடாது, எனக்கு இருவரும் ஒன்றுதான் என்றார்கள். இங்கேதான் என் தாயும் அவள் தாயும் ஒன்று. எங்கள் அம்மா கூறுவார்கள், பாசம் என்பது வேறு, நியாயம் என்பது வேறு. யார் தவறு செய்தாலும் செய்ததுதான் என்பார்கள். யாராவது ஏதாவது சொன்னார்கள் என்று கூறினால் நீ முதலில் என்ன செய்தாய், அதை முதலில் கூறு என்றுதான் கேட்பார்கள். 11ஆம் வகுப்பு வரை உள்ளூரில் இருந்தபோது தோழிகள் வீட்டிற்கு செல்வேன். ஆனால் சாப்பிட்டது கிடையாது. முதல் முதலில் பானு வீட்டில்தான் சாப்பிட்டேன். ஒருவர் ஒரு பொருளை நமக்கு தரவில்லை என்றால் அவர்களுக்கு கொடுக்க மனமில்லை என்ற ஒரு காரணத்தை தான் பெரும்பாலோர் நினைத்து கொள்கிறார்கள். ஏனெனில் என் தாத்தா கடை வைத்து இருந்தார். நிறைய பேர் ஏமாற்றி விட்டார்கள். மறுபடி நாங்கள் கோவில்வன்னில் இருந்த வீட்டையும் அக்கா விற்றுவிட நாங்கள் இறுதியாக கல்லூரி படிக்கும்போது திருக்கருகாவூர் வந்துவிட்டோம். அங்கு கோயிலில் சாறு பிழிந்த எலுமிச்சம்பழத்தோல், ஊறுகாய் மற்றும் கருவேப்பிலை பொடிதான்.
தோழிகள் ஊறுகாய் கேட்கும் போது எப்படி இதை தருவது தயங்குவேன். அவர்கள் எடுத்துக்கொண்டு ஊறுகாய் காரம் சரியாக உள்ளது, கசக்கிறது என்பார்கள். நான் எப்படி சொல்ல முடியும் அது தோளில் போட்டது என்று. அன்று அதை சொல்ல எனக்கு கஷ்டமாக இருக்கும். என் சித்தப்பா தான் மாதம் மாதம் 30 ரூபாய் செலவிற்கு அனுப்புவார்கள். அதனால் என்னால் சிக்கனமாகத்தான் செலவு செய்ய முடியும். அக்காவும் முடிந்தவரை ஐந்தோ பத்தோ கொடுப்பார்கள். அன்று முடிந்தது அவ்வளவுதான். தோழிகள் கஞ்சமுட்டி என்பார்கள். எத்தனை பெயர்கள்தான் எனக்கு. சட்டென்று அழுது விடுவேன். அனிச்ச மலர் நீ. அம்மா ஒரே வார்த்தை தான். கல்லூரி செல்லும்போது சொன்னார்கள், எல்லோரையும் மீறி உன் மீது நம்பிக்கை வைத்து அனுப்புகிறேன். நல்ல பெயர் பெற்று வா என்றார்கள். படிப்பை மட்டும் பார், அவ்வளோதான் சொல்ல முடியும் என்றார்கள். படிக்கும்போது படிப்பு ஒன்றே முக்கியம். அதற்கு எவ்விதத்திலும் இடையூறு வந்துவிடக்கூடாது என்பதால் அப்போது உடன் படிக்கும் ஆண்களுடன் பேச மாட்டேன். என் தோழியின் அண்ணன் எனக்கு கண்ணகி. இப்படி பல பெயர்கள் உண்டு. ஒருமுறை பானுவின் அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லாமல் போக அவளுக்கு வந்த பர்மிஷன் லெட்டரும் அவள் எழுத்து போல் உள்ளது என்று சொல்லி அனுப்ப மறுக்க அவள் நீதான் உதவி செய்ய வேண்டுமென. அப்போது எல்லாம் அவ்வளவு போன் வசதி எல்லாம் வீட்டில் இல்லை. அம்மாவிடம் எப்படி சொல்வது? வார்டனிடம் எங்கள் வீட்டிற்கு போவதாக சொல்லி திருநகரி சென்று பானுவை விடமாட்டேன் என்கிறார்கள் என்று கூற அவர்கள் மறுபடி போன் செய்து உண்மையிலேயே அவள் அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்று கூற பிறகுதான் அனுப்பினார்கள். நான் உடனே கிளம்பி திருக்கருகாவூர் வந்து அம்மாவிடம் நிலைமையை கூறிவிட்டேன். அது என்னவோ எப்போது கேட்டாலும் எனக்கு பர்மிஷன் கிடைத்துவிடும். நான்காம் ஆண்டு வந்தது. அதுவரை ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக படித்தோம். நாங்கள் தான் புலவரின் கடைசி செட். அடுத்து பிலிட். அதனால் நான்காம் வருடம் கோ எஜுகேஷன் ஆகிவிட்டது. விடுமுறை விட்ட பிறகு நானும் பானுவும் ஹேமாவின் வீடு ஊட்டியில் அவர்கள் வீட்டிற்கு 4 நாள் சென்றோம். கோவையில் ஒரு நாள் ஹேமாவின் அத்தை வீடு. அன்று தெரியுமா கோவையில்தான் எனக்கு வேலை கிடைக்கப் போகிறது என்று. படிப்பு முடிந்துவிட்டது. ஆனால் புலவர் பயிற்சியில் சேர பணம் இல்லை. இதற்கிடையில் 1979 பானு இறந்துவிட அவள் இறக்கும்போது அவள் அம்மாவிடம் எனக்கு ஏதாவது செய்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு இருந்தால் அதை எனக்கு செய்து பார்க்க சொல்லிவிட்டாள். இறக்கும்போது என் நினைவு அவள் நெஞ்சில். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால் அவள் ஆட்டோகிராப் எழுதும்போது என் இதயக்கதவு மூடினாலும் உனக்கு என் இல்லக்கதவு திறந்து இருக்கும் என எழுதியிருந்தாள். இதயக்கதவே திறக்காத போது இல்லக்கதவு எப்படி? அதுதான் உனக்கு எழுத வந்தது என கூறிவிட்டாள். 50 ஆண்டுகளுக்கு பிறகும் அவள் எழுதிய ஆட்டோகிராப் என்னிடம் உள்ளது.
இறந்து இதயக்கதவு மூடியது. அவள் சொன்னபடி இன்று வரை அவள் உறவினர்கள் எல்லாம் என் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்களாய். ஒருமுறை அவளுக்காக பாடச் சொன்னாள். அவளுக்கு தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் பாடலும், பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா பாடலும்தான் மிக மிக பிடிக்கும். எந்த பாடலாக இருந்தாலும் கூட சில வரிகள் அனைவருக்கும் பொதுவாக இருக்கும். நான் அவளுக்காக பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓர் உயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே. இது உண்மையான நட்பிற்கு கூட பொருத்தமான பாடல்தான். அலையும் நெஞ்சை அவளிடம் சொல்ல அவள் வீட்டிற்கு அழைத்து ஆறுதல் கூறினாள் அல்லவா? அவள் இறப்பிற்கு பிறகு இரண்டொரு தோழிகள் மட்டும் வந்து செல்ல இடையிடையே ஒரு மாதம் 2 மாதம் நான் அவர்கள் வீட்டில் தங்கும்படி ஆயிற்று. இங்குதான் ஒரு முக்கிய செய்தி. எந்த தோழி என்னிடம் பானு பேசக்கூடாது என்றாலோ அவள் வரவே இல்லை. அவள் வீட்டு சூழ்நிலைகள் கூட காரணமாக இருக்கலாம். மற்றொரு தோழி வந்துவிட்டு உடனே சென்று விட்டாள். எனக்கொரு தாயாக அவர்கள், அவர்களுக்கு ஒரு மகளாக நான். இவள்தான் இப்போது என் பெண் என்று கூறுவார்கள். அதனால் யாரையும் யாருடனும் பேசாதீர்கள் என்று கூறாதீர்கள். உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். அன்று மட்டும் பானு அவள் சொன்னதை கேட்டிருந்தால் நான் இறந்த பிறகு அவர்கள் வீட்டில் சிறு ஆறுதலாய் அவர்களுக்கு. எது எப்போது எப்படி நடக்குமென்று யாருக்கு தெரியும்? அதனால் மற்றவர்களுடன் பேசினால் நம் மீது அன்பு குறைந்து விடுமென்று தவறாக நினைக்காதீர்கள். எத்தனை பேரிடம் வாய் பேசினாலும் இதய தாமரையில் ஒரு சிலரிடம் அன்பு மிகுந்திருக்கும். மற்றவரிடம் பேசுவதால் மட்டும் நம் மீது அன்பு குறைந்து விடாது. எல்லாம் எடுத்து வைத்து எனக்கு கொடுக்க, அவளுக்கு முதலாம் ஆண்டு புடவையெல்லாம் எடுத்து வைத்து எனக்கு கொடுக்க ஒரு உறவினர் மட்டும் நம் ஜாதி இல்லையே என்றார். நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அது உண்மைதானே. அவரவர் வழக்கம் அவரவருக்கு. ஆனால் அம்மா என் பெண்ணே கூறிவிட்டால் நான் அதற்கு தான் செய்வேன் என உறுதியாக கூறிவிட்டார்கள். பிறகு பானு அம்மாவின் அத்தை தான் நெப்பத்தூரிலிருந்து வந்து ஒவ்வொரு வருடமும் மார்ச் 24ஆம் நாள் அவளுக்கு சாமி கும்பிட்டு எனக்கு அதை வைத்து தருவார்கள். எங்கள் வீட்டிலும் அவள் இறுதி ஆசை, அதனால் ஒன்றும் கூறவில்லை. பானு உயிரோடு இருந்தபோது எங்களை விட கொஞ்சம் சிறிய பையன் வருவான். அவனை பார்த்தாலே பெரிய டிசம்பர் செடி கொல்லையில் இருக்கும். அதற்கு அடியில் போய் உட்கார்ந்து கொள்வேன். பிறகு ஒரு நாள் பௌர்ணமி நிலவில் அம்மா ஏதோ அவசர வேலையாக அவனை அழைத்து வர சொல்ல நான் போனேன். அதனால்தான் இன்று வரை பௌர்ணமி நிலவு போல் மங்காத அன்பு. அவனும் தம்பியாகவே இருந்தான். அவன் மனைவியோ அதைவிட என்மேல் அன்பு. அவர்கள் பெண் அத்தை என்று கூப்பிடும்போது மனம் நிறைந்துவிடும். கல்லூரி படிப்பு கடைசி வருடம் 1978. கையெழுத்துப் பிரதி ஒன்றும் ஆண்டு மலர் ஒன்றும் வெளியிட கதை, கவிதை, கட்டுரை கேட்க, நான் கையெழுத்துப் பிரதியில் வெளியிட ஒரு கதையும், ஆண்டு மலரில் வெளியிட கல்யாணி என்ற கதையும் தயாரித்தேன். என் கையெழுத்து அவ்வளவு நன்றாக இருக்காது. தெளிவாக புரியும்படி இருக்கும். ஆனால் அழகான கையெழுத்து என்னிடம் இல்லை. அதனால் கையெழுத்து பிரதி மட்டும் எனக்காக பானு எழுதி கொடுத்தாள். எவ்வளவு அழகான எழுத்து! இப்பொழுது போல் அப்பொழுது வசதி இருந்தால் செல்லில் படம் பிடித்து வைத்திருக்கலாம். திருக்குறள் பட்டிமன்றம். ஆள்வினை உடைமையா? ஊழா? வள்ளுவர் எதை அதிகம் வலியுறுத்துகிறார்? பொறியின்மை யார்க்கும் பழியன்று அறிவறிந்து ஆள்வினையின்மை பழி என்ற குறளையே எடுத்துக்காட்டாக கூறி எங்கள் அணி வெற்றி பெற்றது. பாரதி பற்றிய பேச்சுப் போட்டி மற்றும் ஆடல் பாடல் ஹாஸ்டலிலும் ஹாஸ்டல் டே கொண்டாட நாடகம் நடனம் எல்லாம் முடிந்து பசுமை நிறைந்த நினைவுகளே கவிஞரின் பாடலுடன் விழா ஆனந்தத்தில் தொடங்கி பிரிவை நினைத்து அழுகையில் முடிந்தது. ஒருவர் கூறினார், பயிற்சி முடித்தால் வேலை வாங்கித் தருகிறேன் என்று கூற, அதை நம்பி நான் லேடி வெல்லிங்டன் கல்லூரியில் புலவர் பயிற்சிக்கு சேர சிட்டி யூனியன் பேங்கில் 1000 ரூபாய் கடன். 6 மாத பயிற்சி. அங்கு ஹாஸ்டலில் புடவை கட்ட வேண்டும். நான் ஆஃப் சாரி போட வார்டன் ஓ ஆஃப் சாரியா என கூறி போய்விட்டார். அங்கு ஹாஸ்டல் லீடராக போட்டுவிட்டார்கள். கல்லூரியில் படிக்கும்போதே நானும் பானுவும் சீக்கிரம் எழமாட்டோம். எழுந்தவுடன் ஆற்றில் நீச்சல் 1 மணி நேரம். கண்கள் இரண்டும் சிவந்துவிடும். சாப்பாடே எனக்கு ஹேமா, அவளுக்கு குணசுந்தரி வாங்கி வர சாப்பிடுவோம். எங்கள் ரூமில் அப்படி இருக்க இங்கு ஹாஸ்டல் லீடராக போட்டுவிட்டார்கள். நான் மிகவும் அப்போது ஒல்லியாக இருப்பேன். வார்டன் அறைக்கு ஏதாவது பொருள் தேவைப்படுவதை கேட்கப் போகும்போது சிக் டால், நோயாளி பொம்மை என்று அன்போடு கூப்பிடுவார் வார்டன். பிறகு என்னை தேத்துகிறேன் என்று அவருக்கு வரும் சாப்பாட்டை கொஞ்சம் தருவார். அதை சாப்பிட்டு எனக்கு தருவதை நான் பிறருக்கு கொடுத்து விடுவேன். இதை ஒரு நாள் பார்த்து விட்டார். எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து தோசை எதுவாக இருந்தாலும் 3 தான். அதற்கு மேல் முடியாது. அளவாகத்தான் தருவார்கள் ஹாஸ்டலில். வார்டன் எனக்கு தருவதால் அதிகமாக இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுத்து விட்டேன். ஒரு நாள் ஹாஸ்டலில் சில பொருட்களை ஒருவர் எடுக்க, அவர் ஏழ்மை நிறைந்தவர். ஆனால் எல்லோரின் பணமும் இணைந்துதானே பொருட்கள் வாங்கி போட்டுள்ளோம். அப்போது பேசும் தெய்வம் படம் என் நினைவில் வந்தது. அப்பெண் வீட்டில் வேலை செய்பவர் திருட பத்மினி பார்த்து விடுவார். அவர் சொல்வார், என்னிடம் சொல்லியிருக்கலாம் அல்லவா, நான் தந்திருப்பேன் இல்லை.
தந்திருப்பேன் இல்லையா என்று சொல்வார். எடுத்துவிட்டு சொல்லலாம் என்றுதான் இருந்தேன் என்பாள் அப்பெண்மணி. 6 பிள்ளைகளும் 4 நாளாக பட்டினி என்பாள். ஆனால் அது அவர் வீட்டு பொருள் மட்டும். இந்த பொருட்கள் அனைவருடையது. தர்ம சங்கடம் என்பார்களே, அது இதுதான். கொடுத்துள்ள வேலையையும் சரியாக செய்ய வேண்டும். சிறிது பொருள் வறுமையின் காரணமாக எடுத்ததற்கு மற்றவர்களிடம் சொல்லவும் கூடாது. இனி இப்படி செய்யாதீர்கள் என்று மட்டும் கூற முடிந்தது. நானே கடன் வாங்கி படிக்கிறேன். பணம் கொடுத்து உதவி செய்யும் நிலையில் அன்று இல்லை. சிறு வயதில் உனக்கு மிகுந்த பக்குவம் பாப்பா, இனி செய்ய மாட்டேன் என்றார்கள். இலக்கியம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி. எங்கள் வகுப்பில் உள்ளவர்களை 4 பிரிவுகளாக பிரித்து ஒரு பிரிவிற்கு தலைமை பொறுப்பு நான். வீடு கிடைக்குமா என ஒரு நாடகம். அதில் ஒரு வேடம். மற்றொரு நாடகம் கண்ணம்மா. ஏழைகள் சந்திக்கும் பிரச்சனைகள், அதிலிருந்து அவள் எப்படி முன்னேறி சாதிக்கிறாள் கண்ணம்மா. சுருக்கமாக மற்றொரு நாடகம். எனக்கு எல்லாவற்றையும் விட மிகவும் கடல்தான் பிடிக்கும். எதிரில் கடற்கரை. சனிக்கிழமை நாங்கள் வெளியில் சென்று பொருள் வாங்க அனுமதி. மாலை 6 மணிக்குள் ஹாஸ்டலுக்கு வந்துவிட வேண்டும். பாரிஸ் கார்னரில் பழைய புத்தகம் மற்றும் பொருள். இடையில் சில சமயம் வார்டனிடம் அனுமதி பெற்று, நீங்கள் இங்கிருந்து பாருங்கள், கடலில் 15 நிமிடம் நின்று வருகிறேன் என்று அனுமதி பெற்று செல்வதும் உண்டு. அதனால் கடலில் கப்பலில் பாடும் பாடலான கவியரசரின் வரிகளில் அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் பாடலுக்கு 12 பேர்கள் நடனம் ஆடினோம். பலத்த கைத்தட்டலும் பாராட்டும் பெற்றோம். நான் கல்லூரி நாட்களில் மிகவும் அமைதி. நீயா அமைதியாக இருந்து கொண்டு இவ்வளவு திறமையா என ஹேமா மேடமும் பத்மா மேடமும் பாராட்டினார்கள். அது மட்டுமன்றி என் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டிலும் அதை எழுதியுள்ளார்கள். கவிஞரின் வரிகள் பறவை மேலே, அடுத்த வரி கீழே இதோ இந்த அலைகள், ஒரே வானிலை, அடுத்த வரி ஒரே மண்ணிலே, மடை திறந்த வெள்ளமென வரிகள். அப்போது ஒரு அறிவிப்பு. ஒரு பாடத்தில், மேனேஜ்மெண்ட் பாடத்தில் முதல் பரிசு. நான் போட்டிருந்ததோ ஆஃப் சாரி. வார்டனை பார்த்தேன். சரி சரி, அப்படியே போய் பரிசை வாங்கு, ஹாஸ்டலுக்கு போய் வருவதற்கு நேரமில்லை என்றார்கள். மிகவும் மகிழ்ச்சி எனக்கு. பிறகு ஒரு பட்டிமன்றம். எங்கள் அணியின் தலைவர் சுகிசிவம் அவர்கள். பாரதியின் பாடல்களில் விஞ்சி நிற்பது விடுதலை உணர்வா தெய்வ உணர்வா? விடுதலை உணர்வை, ஏனெனில் அப்போது மிகவும் தேவைப்பட்டது விடுதலை. அதில் எங்கள் அணி வெற்றி பெற்றது. எங்கள் கல்லூரி முதல்வர் சுலோச்சனா சேகர் அவர்கள் மிகவும் நல்லவர். நீங்கள் பயிற்சியில் சேருவதற்கு யாரிடமும் பணம் கொடுத்து ஏமாறாதீர்கள், மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ் இப்படி கிளாஸ் எடுத்து தேர்வில் வெற்றி பெற்றிருந்தால் நேராக வாருங்கள், நான் சேர்த்துக் கொள்வேன் என்றார். பரிந்துரை பணமின்றி மதிப்பெண்கள் அடிப்படையில் கல்லூரியில் எல்லோருக்கும் இடம் கிடைத்தது. அந்த முதல்வருக்கு மிகவும் நன்றி. அப்படி இருந்ததால் எத்தனை பெண்கள் படிக்க முடிந்தது. திருவையாறிலும் தமிழில் மதிப்பெண் அதிகம் எடுத்தால் சாப்பாட்டிற்கு பணம் இல்லை. இப்படி சில திட்டங்கள் உள்ளதால் படிப்பை நிறைவு செய்ய முடிகிறது. படிப்பிற்கு இப்படி வழி ஏற்படுத்தியவர்களை நன்றியுடன் நினைவில் கொள்ள வேண்டும். சில சமயங்களில் தவறே செய்யாதவர்கள் கூட சில சந்தர்ப்பங்களில் தெரியாமல் மாட்டிக்கொள்வதுண்டு. எங்கள் ஹாஸ்டலில் கிரேஸ் மற்றும் மங்கை இருவரும் ஞாயிறன்று தொலைக்காட்சியில் படம் பார்க்கவே ஒரு நாள் கூட வரமாட்டார்கள். புலவர் பயிற்சி பெறுபவர் மற்றும் இடைநிலை ஆசிரியர் இருக்கும் ஹாஸ்டலில் அன்று தொலைக்காட்சி பெட்டி இல்லை. பிஎட் ஹாஸ்டலில் உண்டு. அப்போது எல்லாம் படம் முடிய நிறைய நேரம். செய்தி போடும்போது பிஎட் மாணவிகள் மேலே சென்று சாப்பிட நாங்கள் முடிந்த பிறகுதான் வர முடியும். அன்று தொலைக்காட்சி பெட்டி ரிப்பேர். அதனால் மாடியில் சூடாமணி ஆசிரியரிடம் வேறொரு இடத்தில் உள்ள தொலைக்காட்சியை காண அழைக்க வார்டனும் அவர்களும் போகக்கூடாது என்று கூற கெஞ்சி கேட்டுக்கொண்டிருந்தோம். கடைக்கு சென்று வந்த கிரேஸ் மற்றும் மங்கை கீழே அறைகள் பூட்டியிருக்க எங்களை தேடி செல்ல நாங்கள் கேட்ட இடத்திற்கு செல்ல செய்திகள் போடும்போதுதான் விளக்கு போடுவார்கள். நாங்கள் யாரும் இல்லை. அவர்கள் உடனே ஹாஸ்டலுக்கு வர வார்டன் வெளியில் நிறுத்த ஒரு நாளும் அவர்கள் தொலைக்காட்சியே பார்த்தது இல்லையே. இதுதான் நேரமா விதியா? நான் எதற்கு இருக்கிறேன்? சிட்டால் உனக்கென்ன இங்கு வேலை என்க மேடம் அவர்கள் இருவரும் ஒரு நாள் கூட வந்ததில்லை. ஏன் அவர்களுக்கு வாயில்லையா? அவர்கள் பயப்படுகிறார்கள். கண்ணதாசன் பாடல்தான் நினைவிற்கு வருகிறது. தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே என்று கூற எல்லாவற்றிற்கும் ஒரு பாட்டு வைத்திருப்பாய் நீ. நாலைந்து தோழிகளும் வந்து அதையே உறுதிப்படுத்த அவர்கள் உள்ளே வந்தார்கள். சனி ஞாயிறு நாங்கள் வெளியில் செல்ல அனுமதி உண்டு. நிறம் மாறாத பூக்கள் படம் நன்றாக உள்ளது, சென்று பாருங்கள் என்று சொல்ல நானும் தோழியும் சுவரில்லாத சித்திரங்கள் சென்றோம். உன்னை அதுதானே பார்க்கச் சொன்னேன் என்க அடுத்த வாரம் அந்த படம். என்ன மேடம் அதில் ஓடிப்போகிறார்கள், இதில் சாகிறார்கள் என்று கூறினேன். கல்லூரிக்கு அருகில் பட்டீஸ்வரம் பக்கத்தில் உள்ள சோழன் மாளிகையில் இருந்து பத்மநாபன் அண்ணன் சென்னையில் ஒரு உயர்ந்த வேலையில் இருந்தார். அவர்கள் வீட்டிற்கும் சில சமயம் அனுமதி பெற்று செல்வதுண்டு. பத்மநாபன் அண்ணியை நான் முன்பின் பார்த்ததில்லை. அப்போதுதான் பார்க்கிறேன். அவர்களின் உயர்ந்த பண்பை சொல்கிறேன். என்னிடம் பேசும் போதெல்லாம் அவர்கள் கணவனை உன் அண்ணன் இப்படி சொன்னார், உன் அண்ணன் தான் வாங்கி வந்தார், உன் அண்ணன் சொல்லிவிட்டார், சாப்பிட்டு விட்டு செல் என்பார்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஒரு பெண் அன்பு தோழி ஹாஸ்டலில் உடைந்து அழுதது இன்றும் மறக்க முடியவில்லை. அவள் தீபாவளிக்கு சென்று உள்ளாள். அவர்கள் அம்மா அண்ணனை பார்த்துவிட்டு வாவென்று கூற அவள் செல்ல அவள் அண்ணி எல்லாம் என் மாமா வாங்கியது என்று ஒவ்வொன்றாக காட்ட, இவளுக்கு வாங்கி தர வேண்டும் என்று அவள் ஒருபோதும் கூறவில்லை. ஓரிடத்தில் கூட உன் அண்ணன் என்று கூறவில்லையே என வருத்தம். இவள் இறப்பை நினைக்கையில் கண்ணதாசனின் பாடல் வரிகள் முடிந்ததா பாரதம்? ஆம், அவள் இறப்பிற்கு பல காரணங்கள். முதல் அண்ணன் பிரிந்து சென்றது. இரண்டாவது அண்ணன் மீது அவள் உயிரையே வைத்திருந்தாள். அந்த அண்ணனும் அதே வீட்டில் பெண் எடுத்தது. மூன்றாவதாக தம்பி போல் வளர்ந்த பையன் ஒரு நாள் வாய் தவறி அம்மா என்க அப்படியே கூப்பிட பழகினான். பிள்ளை பெறாத பெண்மை தாயானது. அன்னை இல்லாத மகனை தாளாட்டது. வாலியின் வரிகள். இப்படி வளர்ந்த ஒரு பரிசுத்தமான அன்பு ஒரு நாள் அவன் பரிசு பெற்று வர இவள் அவன் கைகளை பற்றி வாழ்த்து சொல்ல தவறாக புரிந்து கொண்ட தாய். சந்தேக கோடு அது சந்தோஷ கேடு. முடிவில் அவன் விரும்பிய பையன் என்ன காரணமோ தெரியவில்லை. உள்ள ஊனத்தை விட உடல் ஊனம் மேல் என்று வேறொரு பெண்ணை திருமணம் செய்து பத்திரிகை அனுப்ப, மகன் போல் வளர்த்த பையன் அவனுக்கே திருமணம் செய்யலாமா என கேட்க, ஐயோ இப்படி நம்மீது சந்தேகமா? உண்மையான அன்பு. அக்கா என்றால் என்ன? அம்மா என்றால் என்ன? கர்ணன் பாரதத்தில் முன்பே பல காரணங்களால் இறுதியில் அவன் முடிவு. அதுபோல் இவளும் இறுதியில் இறந்தே விட்டாள். உயிர் போயின் மீண்டும் வருமா? தீர விசாரிப்பதே மெய் என தெரிந்தும் கூட இப்படி பல சமயங்களில் நடந்து விடுகிறது. மீண்டும் என்னுடன் படித்த குணசுந்தரி வீட்டில் வேலை கிடைக்கும் போது 10 நாட்கள் தங்க அந்த அண்ணியும் அண்ணன் என்று கூறுவார்கள். தங்கமணியின் மனைவி சித்ராவும் என்னிடம் பேசும்போது உங்க தம்பி என்றுதான் கூறுவார்கள். இப்போது 40 ஆண்டுகள் கழித்து என்னுடன் படித்த துரையை தொலைபேசியில் அழைக்க மறுநாள் அவர் மனைவி இந்திராவையும் அழைத்து கொண்டு வந்ததும் அல்லாமல் இன்று வரை அவர் கணவரை உன் அண்ணன் என்றுதான் கூறுவார். அது மட்டுமா, என் சின்ன மாமியார் இறந்தபோது அண்ணன் சீர்கூட செய்தார்கள். இத்தனைக்கும் இவர்கள் அனைவரும் இரத்த சம்பந்தம் இல்லை. பழகியதால் மனதில் மிகுந்த அன்பால் உறவாகவே மாறிவிட்ட நல்ல இதயங்கள். இன்னும் நிறைய தம்பிகள் அண்ணன்கள். சென்னையில் லட்சுமிகாந்தன் அண்ணன், ராமன் அண்ணன், நெப்பத்தூரில் லட்சுமணன் அண்ணன். இப்படி இப்படி ஒவ்வொரு முறையும் கூறும்போதும் என் மனதில் அவள் நினைவு வந்து நிரடும். ஏனெனில் ஒரு சிலர் இது போன்ற வார்த்தைகளுக்கு அன்புக்கு ஏங்குகிறார்கள். அவர்களுக்கு பொருள் வேண்டாம், அன்பான ஒரு சொல், அவர்களுக்கு உள்ள உறவு. ஒரு சில உள்ளங்கள் இப்படி ஏங்குகிறது. தொடரும். நன்றி, வணக்கம்.